Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சேனலில் யூனிட் 8ல் வேர் டு ஸ்டடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோவில் எந்தெந்த லெசன்ஸ் எல்லாம் இருக்கோ அதை வந்து ஆர்டராக ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் 6th standard first டேர்மில் இருக்கக்கூடிய லெசன் 2, அதாவது மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ யூனிட் 8க்கு சம்மந்தப்பட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் தான் இருக்கும். தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது, அப்புறம் வரலாறு பண்பாடு அப்படிங்கிறது தான். ஆனால் இதில் வந்து சோசியல் சயின்ஸ் ஓரியன்டாகவும் காமனாக கொஷின்ஸ் வந்து ரைஸ் ஆகுது அப்படிங்கிறதுனால இந்த லெசனையே ஓவராலாக ஃபுல்லாக பார்த்துட்டு போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி யூனிட் 8ல் எந்த பேஜ் வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் மனிதர்கள் குகைகள் தான் வசித்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய அன்றாட நிகழ்வுகள் எல்லாமே ஓவியங்களில் சித்தரித்தாங்க. பெரும்பாலும் விலங்குகளுடைய ஓவியங்கள் தான் அதில் வரையப்பட்டிருந்தது. அந்த மாதிரி வரையப்பட்ட ஓவியங்களில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொல் பழங்கால பாறை ஓவியங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்கணும். ஆனால் இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையும் கொஷின்ஸ் வந்து ரைஸ் ஆகுது. சரியா? சோசியல் சயின்ஸில் கொஷின்ஸ் வந்து நிறைய ரைஸ் ஆகுது அப்படிங்கிறதுனால முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் கண்டென்ட்டாக வந்து டிக் பண்ணி வச்சுருக்கேன். அதை மட்டும் நம்ம ஓரலாக பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ மனிதர்கள் வந்து எந்தெந்த பிளேசஸ்லேருந்து வாழ்ந்து வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி மேட்சிக்கில் கேட்பாங்க இதிலிருந்து. அதே போல் உள்ளே இருக்கிறதுலையும் சில முக்கியமான கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவை வந்து நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? ஸோ வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்லேயே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. ஸோ இப்போ வீடியோக்குள்ளார போயிடலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வீடியோவை பாருங்கள். ஸோ இந்த லெசன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள் எப்படி உருவானாங்க, சரியா? இந்த காடுகளில் வசித்த மனிதர்கள் குரங்குலேருந்து மனிதன் வந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மனிதர்கள் எப்படி வந்து படிப்படியாக பரிணாம வளர்ச்சி அடைந்து இந்த மனிதன் அப்படிங்கிற நிலைக்கு வந்தாங்க அப்படிங்கிறத இந்த லெசனில் பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பிக்சர் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். 460 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி புவி தோன்றியது அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த புவி தோற்றம் அப்படிங்கிறதும் 460 கோடி ஆண்டுகளும் ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல் மனிதன் வந்து எப்போ நடக்க ஆரம்பித்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. அதே போல் 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் புவியெங்கும் பரவினர். ஸோ மனிதன் வந்து நடக்க ஆரம்பித்தது 20 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு. ஸோ மனிதன் பூமியில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் பரவ ஆரம்பித்தது 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூமி தோன்றியது பார்த்தோம்னா 460 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு. ஸோ இந்த 20, 3, 460 எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் வேளாண்மை எப்போது தொடங்கியது அப்படின்னு ஒரு கொஷின் கேட்பாங்க. 8000 ஆண்டுகளுக்கு முன்பு. இது முக்கியமான கேள்வி தான். வேளாண்மை தொடங்கப்பட்டது 8000 ஆண்டுகளுக்கு முன்பு. அதே போல் நாகரிகத்துடைய தோற்றம் அப்படின்னு பார்க்கும்போது 5000 ஆண்டுகளுக்கு முன்பு. சரியா? ஸோ இந்த 8000, 5000, அதே போல் 5 லட்சம் அப்படிங்கிறதும் 20 லட்சம் அப்படிங்கிறதும் ஞாபகம் வச்சுக்கணும். 460 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு பூமி தோன்றியது, இதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? ஸோ தற்கால மனிதனுடைய பிக்சர் பாருங்கள். குரங்கினத்திலிருந்து மனிதன் வந்து தற்கால மனிதன் இந்த நிலையை வந்து அடைஞ்சிருக்கான். இந்த பரிணாம வளர்ச்சியை பற்றி தான் இதில் பார்ப்போம். இதிலெல்லாம் வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி இன்ட்ரடக்ஷனாக கொடுத்துருப்பாங்க. இதில் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல எதுவும் தேவைப்படாது. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், இந்த பாக்ஸ் பாயிண்ட்டு, மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்த கதையை தொல்லியல், மானுடவியல் ஆகியவற்றின் உதவியுடன் நாம் அறிவியல் நோக்கில் பயில முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? மனிதன் எவ்வாறெல்லாம் பரிணாம வளர்ச்சி அடைந்தானோ அது அனைத்தையும் நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மானுடவியல், தொல்லியல். அதாவது தொல்லியல் அப்படிங்கிறது பழங்காலத்தை பற்றியது, மானுடவியல் அப்படிங்கிறது மனிதர்களை பற்றி படிப்பது. தொல்லியல், மானுடவியல் இதோடைய உதவியோடு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது காமனான ஒரு பாயிண்ட். மனிதர்களுடைய பரிணாம வளர்ச்சியை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தொல்லியல் ப்ளஸ் மானுடவியல் இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. சரியா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், அவ்வளோதான். இந்த பேஜில் அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது, சரியா, மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மனித பரிணாம வளர்ச்சியுடைய நிலைகள் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை மட்டும் தனியாகவே ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரியா? இதை மட்டும் தனியாகவே இந்த வீடியோ அப்லோட் பண்ணி முடித்த உடனே வந்து நான் உங்களுக்கு தனியாக அப்லோட் பண்ணிடுறேன். இங்கே இருக்கிற தகவல் பேழை பாருங்கள். வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றி படிப்பது தொல்லியல். நம்ம முன்ன பார்த்தோம் இல்லையா, தொல்லியல் அப்படின்னா என்னன்னு தெரியணும் இல்லையா? ஸோ வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்கள் ப்ளஸ் அவங்க பயன்படுத்திய பொருட்கள், இதை பற்றியெல்லாம் படிக்கிறதா என்னது தொல்லியல். வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்கள் ப்ளஸ் அவங்களுடைய பொருட்களை பற்றி படிப்பது தொல்லியல். தொல்லியல் ஆய்விற்கு முக்கிய ஆதாரமாக அகழ்வாராய்ச்சி பொருட்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? பல்வேறு இடங்களில் அகழ்வாராய்ச்சி செய்து பழங்கால பொருட்கள் எல்லாம் கண்டுபிடிச்சி எடுக்கிறாங்க இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. தொல்லியல் ஆய்விற்கு முக்கிய ஆதாரம் இது அகழ்வாராய்ச்சி பொருட்கள். தொல்லியல் அப்படின்னா என்ன? வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர் ப்ளஸ் பொருட்களை பற்றி படிப்பது, அவங்களுடைய பொருட்களை பற்றி படிப்பது தான். சரியா? அடுத்து பாருங்க, இந்த இடத்துல மானுடவியலாளர்கள் கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய தான்சானியா அப்படிங்கிற இடத்துல கிடைச்ச சில மனித கால்தடங்களை உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? மானுடவியலாளர்கள் அப்படின்னா மானுடவியலை பற்றி ஆராய்ச்சி செய்பவர்கள் மானுடவியலாளர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. மானுடவியலாளர்கள் ஃபஸ்ட்டு கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய தான்சானியா அப்படிங்கிற பிளேஸில் சில மனிதர்களுடைய காலடி தடங்கள் இருந்திருக்கு. சரியா? அந்த கால் தடங்களை உலகிற்கு கொண்டு வந்தாங்க. சரியா? உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கல் படுகைகளில் பதிந்திருந்த அந்த தடங்கள் அதுவரை மண்ணில் புதைந்து கிடந்தன. ஸோ அது வந்து எங்கே இருந்தது அப்படின்னா கல் படுகைகள் இருக்கு இல்லையா, அதில் காலடி வந்து பதிஞ்சிருந்தது. அது மண்ணுக்குள்ளார புதைஞ்சிருந்ததுனால அது வரைக்கும் தெரியல. ஸோ அதை எடுத்துகிட்டு போய் கதிரியக்க கார்பன் பகுப்பாய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. அதன் மூலமாக தான் மானுடவியலாளர்கள் அந்த காலடி தடங்களை கிட்டத்தட்ட 3.5 மில்லியன் ஆண்டுகள் பழமையானது. ஸோ எத்தனை மில்லியன் ஆண்டுகள் பழமையானது வந்து கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கிற தான்சானியாவில் காலடி தடம் கிடைச்சது அப்படின்னா 3.5 மில்லியன் ஆண்டுகள் பழமையானவை அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க.
அதுக்கு முன்னாடியே இங்கே ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், மானுடவியல். நம்ம முன்ன பார்த்த தொல்லியல் மற்றும் மானுடவியல் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்னா, அப்போ தொல்லியல் பற்றி பார்த்தாச்சு, மானுடவியல் தெரியணும் இல்லையா? மனிதர்கள் மற்றும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி படிப்பது மானுடவியல். தொல்லியல் அப்படின்னா பழங்கால மனிதர்களை பற்றியும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களை பற்றியும் பரிணாம வளர்ச்சியை பற்றியும் படிக்கிறது தொல்லியல். மானுடவியல் அப்படிங்கிறது வந்து மனிதர்கள் மற்றும் அவர்களுடைய பரிணாம வளர்ச்சியை பற்றி படிப்பது மானுடவியல். மானுடவியல் அப்படிங்கிற சொல்லு இரண்டு கிரேக்க வார்த்தையிலிருந்து வந்தது. சரியா? இந்த மானுடவியல் அப்படிங்கிற சொல் எந்த வார்த்தை? கிரேக்க வார்த்தை. அந்த கிரேக்க வார்த்தை பாருங்க, ஆந்த்ரோபோஸ் அப்படிங்கிறது மனிதன் அப்படிங்கிறதும், லோகோஸ் அப்படிங்கிறது வந்து எண்ணங்கள் அல்லது காரணம் அப்படிங்கிறது. சரியா? ஆந்த்ரோபோஸ் அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்ன? மனிதன். லோபோஸ் அப்படிங்கிறதுக்கு லோகோஸ், ஆந்த்ரோபோஸ் லோகோஸ் ரெண்டு வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆந்த்ரோபோஸ் அப்படிங்கிறதுக்கு மனிதன் மீனிங், லோகோஸ் அப்படிங்கிறது வந்து எண்ணங்கள் அல்லது காரணம் அப்படின்னு மீனிங், எண்ணங்கள் அல்லது காரணம். மானுடவியல் ஆய்வாளர்கள் மனித குலத்தின் வளர்ச்சியையும் நடத்தையையும் ஆராய்ந்து மனிதனின் கலாச்சார மற்றும் சமூக நிகழ்வுகளை பற்றிய முழு விளக்கத்தையும் அடைவதற்கு முயல்கின்றனர். சரியா? மனிதனின் கலாச்சார மற்றும் சமூக நிகழ்வுகளை பற்றி முழுமையான ஒரு விளக்கத்தை அடைவதற்கு முயல்கின்றனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இருக்கிற உங்களுக்கு தெரியுமாவில் பார்த்தீங்கன்னா, குகைகளில் வாழ கற்றுக்கொண்ட குரோமேனாக்ஸ். சரியா? குகையில் வாழ கற்றுக்கிட்ட மனிதர்கள் யார்? குரோமனான்ஸ் அப்படின்றவங்க தான். பிரான்ஸில் இருக்கக்கூடிய லாஸ்காஸ் அப்படிங்கிற இடத்துல குகைகளில் வாழ்ந்ததற்கு தொல்லியல் சான்று இருக்குது. இவர்களின் இறந்தவர்களை புதைக்கும் பழக்கமும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அப்போது வந்து காடுகளில் வாழ்ந்த மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குகைகளில் தான் அதிகமாக வாழ்வாங்க. குகைகளில் தான் பாதுகாப்பு இருக்கும் விலங்குகள் கிட்ட இருந்து. ஸோ குகைகளில் தான் மனிதன் வாழ கற்றுக்கொண்டான். அந்த குகைகளில் வாழ கற்றுக்கொண்ட மனிதர்களுக்கு பேர் என்ன? குரோமெக்னான்ஸ் அப்படிங்கிறது தான். குரோமெக்னான்ஸ் அப்படிங்கிற மனிதர்கள் எங்கே வந்து குகைகளில் வாழ்ந்தாங்க அப்படின்னா, பிரான்ஸில் இருக்கக்கூடிய லாஸ்காஸ் அப்படிங்கிற இடத்துல. சரியா? பிரான்ஸு, லாஸ்காஸு, குரோமெக்னான்ஸு ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த மூணு வேர்டும். குகையில் வாழ கற்றுக்கிட்ட மனிதன் குரோமெக்னான்ஸு, வாழ்ந்த இடம் பிரான்ஸு, அந்த எந்த பிளேஸில் அந்த குகையில் இருக்கும் லாஸ்காஸ் அப்படிங்கிற பிளேஸு. தொல்லியல் சான்றுகள் வந்து இதுக்கு இருக்குது. இவர்களிடம் இறந்தவர்களை புதைக்கும் பழக்கமும் இருந்திருக்கு. இந்த குரோமெக்னான்ஸ் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்கள புதைக்கிற பழக்கத்தை வந்து வச்சிருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான தொல்லியல் சான்றுகள் எல்லாமே இருக்குது. இயற்கையில் ஏதேனும் ஒரு திடீர் மாற்றம் நிகழும்போது உயிரினங்கள் அந்த மாற்றத்திற்கு ஏற்ப தங்களை தகவமைத்து கொண்டு உயிர் பிழைக்கின்றன. ஸோ இப்போ வந்து சுனாமி இல்லைன்னா காடுகள் அழிக்கப்படுவது, இந்த மாதிரி ஏதாவது இயற்கை சீற்றங்களால் ஒரு இடம் வந்து உயிரினங்கள் பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா, அதிலிருந்து தப்பி பிழைக்கக்கூடிய உயிரினங்களெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தங்களை தகவமைத்துக் கொள்ளும். அதுதான் சொல்கிறாங்க. இயற்கையில் ஏதேனும் ஒரு திடீர் மாற்றம் நிகழும்போது உயிரினங்கள் அந்த மாற்றத்திற்கு ஏற்ப தங்களை தகவமைத்துக் கொண்டு உயிர் பிழைக்குது. இவ்வாறு மனிதர்கள் காலத்திற்கு ஏற்றவாறு பல்வேறு மில்லியன் ஆண்டுகளாகவே தங்களை மெதுமெதுவாக தகவமைச்சு தான் பரிணாம வளர்ச்சியை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஸோ பரிணாம வளர்ச்சி அடையிறதுக்கு முன்னாடியே பல மில்லியன் ஆண்டுகளாக மனிதர்கள் தங்களை தகவமைச்சுக்கிட்டாங்க. அது கீழே இங்கே இருக்கிற லைன் பாருங்க, மனித இனம் மாறுதல் அடைந்து ஒரு மேம்பட்ட கட்டத்தை நோக்கி வளர்ச்சி அடைவதே பரிணாமம். ஸோ பரிணாமம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மனித இனம் தன்னுடைய இனங்களில் பல்வேறு மாறுதல்களை அடைந்து ஒரு மேம்பட்ட கட்டத்தை நோக்கி வளர்ச்சி அடைகிறது தான் பரிணாமம். ஸோ மேம்பாடு அடையிறது அப்படின்னு பார்த்துக்கோங்களேன். அதை பற்றி தான் இதில் பார்ப்போம். அதே போல் இந்த கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து உலகின் பிற பகுதிகளை நோக்கி ஹோமியோசேப்பியன்கள் இடம்பெயர்ந்தனர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஹோமோசேப்பியன்ஸ் அப்படிங்கிறது வந்து மனிதர்களுடைய முன்னினம் தான். ஸோ ஹோமோசேப்பியன்ஸ் வந்து எப்படி கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருந்து பல்வேறு இடங்களுக்கு உலகம் முழுவதும் பரவினாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இந்த பரிணாம வளர்ச்சியில் தங்களை எப்படி வந்து மனிதர்கள் தகவமைச்சுக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிமிர்ந்த நிலை மற்றும் இரண்டு கால்களை பயன்படுத்தி நடக்கிறது இந்த நிலைக்கு தான் வராங்க. சரியா? மனிதர்களின் முதல் அந்த பரிணாம வளர்ச்சியுடைய முதல் கட்டமாக என்ன இருக்குது? நிமிர்ந்து நிற்பது ப்ளஸ் இரண்டு கால்களை பயன்படுத்தி நடப்பது. சரியா? அதே போல் பொருள்களை இறுக பற்றுவதற்கு வசதியாக கட்டை விரலில் ஏற்பட்ட மாற்றங்கள். ஸோ மனிதர்கள் வந்து இப்போ நம்மளே இருக்கோம் அப்படின்னா ஒரு திங்ஸ் எடுக்கணும் அப்படின்னா நமக்கு மெயினாக பயன்படுறது இந்த கட்டை விரல் தான். நீங்கள் வந்து கை வச்சு பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா கட்டை விரல் இல்லாமல் நம்மளால் ஒரு பொருளை தூக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா அவ்வளோ பேலன்ஸ்டாக தூக்க முடியாது. ஸோ பொருள்களை வந்து நல்லா இறுகப்பற்றுவதற்கு வசதியாக இருந்தது எது அப்படின்னா கட்டை விரல் தான். அதில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்மள கையில் இருக்கக்கூடிய கட்டை விரலுடைய வளர்ச்சி வந்து வந்திருக்கு. சரியா? நிமிர்ந்த நிலை, இரண்டு கால்களை பயன்படுத்துவது, அதே போல் கட்டை விரல், அதே போல் மூளையிலையும் வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. சரியா? ஸோ அது எல்லாமே சேர்ந்து தான் மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியாக மாறி இருக்கு. கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்த ஹோமோசேப்பியன்ஸ் உலகின் வெவ்வேறு பகுதிகளில் குடியேறினார்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? எங்கிருந்து? கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருந்து இடம்பெயர்ந்தாங்க ஹோமோசேப்பியன்ஸு. உலகத்தோட பல்வேறு பகுதிகளில் குடியேறினாங்க. அவங்க வாழ்ந்த சூழலுக்கு தக்கபடி அவங்களுடைய வாழ்க்கை முறை மாறுபடுது. ஸோ குளிரான பிளேஸுக்கு போனால் அதுக்கு தகுந்த மாதிரி, வெயிலான பிளேஸுக்கு போனால் அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது அவங்க எங்கே வாழ்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள என்ன பண்ணிக்கிட்டாங்க, மாறுபடுத்திக்கிட்டாங்க. வாழும் இடத்துடைய வானிலை, காலநிலை, அதோடைய இயல்பு, இதோட அடிப்படையில் தான் அவங்களுடைய உடல் அமைப்பும் தோலோட நிறம் கூட வேறுபட ஆரம்பிச்சது. இதனால் வெவ்வேறு இனங்கள் தோன்றியது. ஒவ்வொரு இனமுமே வழித்தோன்றல்களை உருவாக்கி மக்கள் தொகை வந்து அதிகரிச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? குளிரான பிளேஸுக்கு போனோம்னா அவங்க வந்து அவங்களுடைய தோல் பார்த்தோம்னா ரொம்ப தடிமனாக இருக்கும். அந்த மாதிரி எந்த பிளேஸில் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய உடல் அமைப்பிலையும் தோலுடைய நிறத்திலையும் பல்வேறு மாற்றங்கள் வந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்கள், இந்த டயக்ராம் கீழே இருக்கக்கூடிய இந்த மனிதர்களும் அவர்களது வாழ்விடங்களும் அப்படிங்கிற டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் மேட்சிட்டில் வந்து 2-3 டைம்ஸ் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரோலோபித்திகஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மனித இனம். சரியா? ஆஸ்ட்ரோலோபித்திகஸ் அப்படிங்கிறது ஒரு மனித இனம். அது எங்கே இருந்தது அப்படின்னா கிழக்கு ஆப்பிரிக்காவில். ஹோமோ ஹேபிலிஸ் அப்படிங்கிற மனித இனம் தென்னாப்பிரிக்காவில். ஹோமோ ஹேபிலிஸ் அப்படிங்கிறது தென்னாப்பிரிக்கா. ஹோமோ எரக்டஸ் வந்து எங்கே வாழ்ந்த மனிதர்கள்? ஹோமோ எரக்டஸ் அப்படிங்கிறவங்க ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் வாழ்ந்தவங்க. சரியா? ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் வாழ்ந்தவங்க தான் ஹோமோ எரக்டஸ். நியாண்டர்தால்கள்லாம் பார்த்தீங்கன்னா யுரேஷியா, அதாவது ஐரோப்பா மற்றும் ஆசியாவில் வாழ்ந்தவங்க தான் நியாண்டர்தால்கள். நியாண்டர்தால்கள்லாம் ஐரோப்பா மற்றும் ஆசியாவில். அதே குரோமெக்னான்ஸ் அப்படிங்கிறவங்க பிரான்ஸில் வாழ்ந்தவங்க. குரோமெக்னான்ஸ் வந்து பிரான்ஸு. பீக்கிங் மனிதன் வந்து சீனாவில். சரியா? இது பெய்ஜிங் சீனா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காது. பீக்கிங் அப்படிங்கிற மனிதன் சீனாவில் வாழ்ந்தவங்க. ஹோமோசேப்பியன்ஸ் வந்து ஆப்பிரிக்காவில் இருந்தவங்க. ஹோமோசேப்பியன்ஸ் வந்து ஆப்பிரிக்கா, அதுவும் மென்ஷன் பண்ணி சொல்லணும்னா கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவினாங்க. அடுத்தது ஹைடர்தால் மனிதன், ஹைடல்பர்க் மனிதன் வந்து லண்டன். ஹைடல்பர்க் வந்து லண்டன். சரியா?
இன்னொரு டைம் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இதில் கொஷின்ஸ் கேட்பாங்க. ஆஸ்ட்ரோபித்திகஸ் அப்படிங்கிறவங்க, சரியா? ஆஸ்ட்ரலோபித்திகஸ் மனிதர்கள் கிழக்கு ஆப்பிரிக்கா, ஹோமோசேப்பியன்ஸு ஹோமோ ஹேபிலிக்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து தென்னாப்பிரிக்கா, ஹோமோ ஹெரக்டஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா, நியாண்டர்தல்கள் யூரேசியா அதாவது ஐரோப்பா மற்றும் ஆசியா, குரோமெக்னான்ஸ் பார்த்திங்கன்னா பிரான்ஸில் இருந்தவங்க, பீக்கிங் மனிதன் சீனா, ஹோமோசெப்பியன்ஸும் கிழக்கு ஆப்பிரிக்கா, ஹைடர்பர்க் மனிதன் லண்டன். சரியா? நெக்ஸ்ட் பேஜில் பாருங்கள், ஹோமோசெப்பியன்ஸ் எப்படி வேட்டையிலும் சேகரிப்பதிலும் ஈடுபட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஹோமோசெப்பியன்ஸை வேட்டையாடுறது ப்ளஸ் அவங்க உணவு சேகரிக்கிறது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வேட்டையாடுதலும் உணவு சேகரித்தலும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் முன்னோர்கள் அலைந்து திரிபவர்களாக இருந்தனர். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மனிதர்கள் எப்படி இருந்தாங்க? அலைந்து திரிபவர்களாக. அவர்கள் எப்படி குழுக்களாக மரம் மற்றும் குகை அல்ல மலை அடிவாரம் இங்கே தான் தங்குவாங்க. மரங்களில் தங்குவாங்க, குகைகளில் தங்குவாங்க, மலை அடிவாரத்தில் தங்குவாங்க. ஒவ்வொரு குழுவிலையும் கிட்டத்தட்ட 30லேருந்து 40 பேர் இருப்பாங்க. சரியா? தங்களுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேட்டையாட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய உணவை தேடி நகர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. பன்றி, மானு, காட்டெருமை, காண்டாமிருகம், யானை, கரடி இந்த மாதிரி எந்த விலங்கு கிடைச்சாலும் பன்றி, மானு, காட்டெருமை, காண்டாமிருகம், யானை, கரடி இந்த மாதிரி விலங்குகள்லாம் வேட்டையாடி சாப்பிட்றாங்க. புலி போன்ற விலங்குகளால் கொல்லப்பட்ட விலங்குகளின் இறைச்சியும் அவங்க சாப்பிட்றாங்க. சரியா? புலி வந்து ஒரு விலங்கு அடித்து சாப்பிடுது அப்படின்னா அதில் மீதி விட்ட இறைச்சி இருக்கும் இல்லையா, அதையும் அவங்க சாப்பிட்றாங்க. மீன் பிடிக்கவும் அவர்கள் கற்றுக்குறாங்க. தேன் எடுப்பது, பழம் பறிப்பது, கிழங்கு அகழ்வது இந்த மாதிரி மலைகள் காடுகளில் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாமே அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. காடுகள்லேருந்து தானியங்களையும் சேகரிக்கிறாங்க. சரியா? கொட்டைகள், சின்ன சின்ன தானியங்கள் அந்த மாதிரி இருந்தால் அதையும் சேகரித்து வைக்கிறாங்க. ஒரு இடத்துல உணவுப் பொருட்கள் கிடைப்பது வந்து அவங்களுக்கு என்னது, ஒரு இடத்துல உணவுப் பொருள் வந்து கிடைக்கிறது நின்றுது அப்படின்னா அவங்க வேறு இடத்துக்கு மாறி மாறி போயிட்டே இருக்காங்க. சரியா? குளிர்காலத்தில் தங்களை பாதுகாத்துக்கிறதுக்காகவே பதப்படுத்தப்பட்ட விலங்குகளுடைய தோள்களையும் மரப்பட்டைகளையும் இலைகளையும் அவங்க ஆடைகளை பயன்படுத்திக்கிறாங்க. சரியா? குளிர்லேருந்து தன்னை பயன்படுத்திக்கிறதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, பதப்படுத்தப்பட்ட விலங்கு தோள்கள், மரப்பட்டைகள் மற்றும் இலைகள் இதையெல்லாம் அவங்க ஆடைகளாக பயன்படுத்துகிறாங்க. சரியா? வேட்டை கருவிகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கற்கருவிகளும் ஆயுதங்களும் ஆதி காலத்தில் இருந்தது. ஆதி காலத்தில் வேட்டையாடுவது தான் மனிதர்களுடைய முதன்மை தொழில். இது ஞாபகம் வச்சுக்கணும். ஆதி காலத்தில் மனிதர்களின் முதன்மை தொழில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேட்டையாடுதல். ஒரு குச்சி அல்லது கல்லால் ஒரு பெரிய விலங்கை கொல்வது அவங்களுக்கு ரொம்ப கடினமாக இருந்தது. அப்போ கிடைச்சது எல்லாமே காடுகளில் குச்சியும் கல்லு தான் கிடச்சிருக்கும். ஸோ அதை வச்சு அவங்களால வந்து ஒரு பெரிய விலங்கு கொல்ல முடியுமா அப்படின்னா அது ரொம்ப கடினமாக இருந்தது. அதனால தான் இந்த கூர்மையான ஆயுதங்கள்லாம் நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி பயன்படுத்த முடிவெடுக்கிறாங்க. ஸோ கூர்மையான ஆயுதங்கள் பயன்படுத்தும் போது அந்த கூர்மையான ஆயுதங்கள்லாம் எப்படியெல்லாம் வந்து உருவாக்கப்படுது அப்படின்னு இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. சார், குழுவாக தான் வேட்டையாடுவாங்க. ஒரு குழுவில் வந்து 30லேருந்து 40 பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ குழுவாக வேட்டையாடுறதுடைய ஒரு பிக்சரும், அதே போல் குழி தோண்டி அதில் விலங்குகளை சிக்க வைத்து வேட்டையாடுதல் அப்படிங்கிற பிக்சரும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த செதுக்கும் கலை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கற்கருவிகள் உருவாக்குறதுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. ஒரு கல்லோடைய அடியில் வைத்து, ஒரு கல்லை வந்து அடியில் வச்சுக்கிறாங்க, கூர்மையான மற்றொரு கல்லால் அதை தட்டி தட்டி செதுக்க ஆரம்பிக்கிறாங்க. சரியா? பாருங்கள், இந்த பிக்சரில் இருக்கும். ஒரு கல்லை அடியில் வச்சுட்டு வேற ஒரு கூர்மையான கல்லை எடுத்து தட்டி தட்டி அதை செதுக்கி கருவி மாதிரி செய்கிறாங்க. ஒரு கற்கருவியை உருவாக்க இரு கற்கள் எடுத்து கொள்ளப்பட்டன. சரியா? ஒரு கற்கருவி உருவாக்கணும் அப்படின்னா இரண்டு கற்கள். ஒரு கல்லில் உள்ள சீரற்ற பகுதிகளை நீக்கவும் அதை கூர்மையான கருவியாக்கவும் இன்னொரு கல் சுத்தியல் மாதிரி பயன்படுத்தினாங்க. சரியா? ஒரு கற்கருவி உருவாக்கணும்னா ரெண்டு உருவாக்குறாங்க, ரெண்டு கல் எடுத்துக்கிறாங்க. அதில் ஒரு கூர்மையான கற்கருவியை உருவாக்குறதுக்கு தேவையில்லாத சீரற்ற பகுதிகளெல்லாம் கல்லில் தட்டி எடுக்கணும் இல்லையா, அதுக்கு சுத்தியல் மாதிரி இன்னொரு கல்லை பயன்படுத்திக்கிறாங்க. ஆயுதங்கள் செய்ய சிக்கிமுக்கி கல் மிகவும் ஏற்றதாக இருந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஆயுதங்கள் செய்வதற்கு மிகவும் ஏற்றதாக இருந்தது எது? சிக்கிமுக்கி கல். அதன் வலிமையையும் தாங்கும் திறனுமே இதுக்கு காரணம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அதோடைய வலிமை ப்ளஸ் அதோடைய தாங்கும் திறன் தான். சிக்கிமுக்கி கற்களை தேடுவதில் பல மணி நேரம் மனிதர்கள் செலவழிக்கிறாங்க. கற்களுடைய துணையை கொண்டு கூர்மையான ஆயுதங்கள் செய்வதுடன் அவற்றை பிடிப்பதற்கு வசதியாக மர கைப்பிடிகளையும் பொருத்துறாங்க. சரியா? ஸோ கற்கருவிகள் செய்யறது மட்டும் இல்லாமல் அதை வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கு தகுந்த மாதிரி அதை பிடிப்பதற்கு வசதியாக மரக்கட்டைகள் பொருத்துறாங்க. பெரிய கற்களை கொண்டு கோடரிகளும் உருவாக்குறாங்க. சரியா? மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியது கூர்மையான ஆயுதம் ப்ளஸ் அதுக்கு மரக்கைப்பிடி, அதே போல் பெரிய கோடாரி. கற்கருவிகளும் ஆயுதங்களும் பாருங்கள், பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, இப்படி தான் இருக்கும். முன்னோர்கள் வந்து கோடாரிகளை எதுக்கெல்லாம் பயன்படுத்துனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்கள் கோடாரிகளை மரம் வெட்டுறதுக்கு, அப்புறம் மரக்கிளைகளை நீக்கிறதுக்கு, அப்புறம் குழி தோன்றதுக்கு, விலங்குகளை வேட்டையாடுறதுக்கு, விலங்குகளுடைய தோலை உரிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இந்த கருவி வந்து ரொம்ப அதிகமாகவே பயன்படுத்தியிருக்காங்க. கற்கருவிகளை உருவாக்கிறதுக்கு அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெருப்புடைய பயன்பாட்டை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு கற்கள் மூலமாக கருவிகள் செய்து கற்றுக்கிட்டாங்க. நெருப்பு ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத மனிதர்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. நெருப்பையும் மின்னலையும் பார்த்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பயப்படுறாங்க. ஆனால் மின்னலால் தோன்றிய நெருப்பில் சிக்கி காட்டு விலங்குகள்லாம் இறந்துருக்கும். அந்த விலங்குகளோட இறைச்சியை சாப்பிடும்போது அவங்களுக்கு ருசியாக இருந்திருக்கும். ஸோ நெருப்பு வந்து கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற தாட்டை இவங்களுக்கு வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. சரியா? தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் நீலகிரி மாவட்டத்தில் இப்போ கூட சில கிராமங்களில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அங்கே இருக்கிறது எல்லாமே மலைப்பகுதிகள் இல்லையா, அதனால் அது மென்மையாகவும் சுவையாகவும் இருந்திருக்கும். இந்த நிகழ்வு அவர்களை நெருப்பு பற்றி கூடுதலாக அறிந்து கொள்ள முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதர்கள் நெருப்பை உருவாக்க சிக்கிமுக்கி கல்லை பயன்படுத்தினர். இது ஒரு முக்கியமான கான்செப்ட். அவர்கள் காட்டு விலங்குகளிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் சமைக்கவும் இரவில் ஒளியை உருவாக்கவும் நெருப்பு பயன்பட்டது. இவ்வாறு மனிதர்கள் வாழ்வில் நெருப்பு வந்து ஒரு இன்றியமையாத இடத்தை பிடிச்சது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ மனிதர்களுடைய அடுத்த கண்டுபிடிப்பு அப்படின்னு பார்க்கும்போது சக்கரம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கற்கருவிகள், அப்புறம் நெருப்பு, அப்புறம் சக்கரம். மனிதர்கள் தங்கள் புலன் அறிவாலும் சிந்தனையாலும் அனுபவத்தாலும் உருவாக்கிய சிறந்த ஒரு கண்டுபிடிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது வந்து சக்கரம் கண்டுபிடிச்சது தான். சரியா? அதே போல் பார்த்தீங்கன்னா சக்கரம் எப்படி கண்டுபிடிக்கப்படுதுன்னா, சக்கரை உருவாக்க மனித வரலாற்றில் ஒரு முதல் தரமான கண்டுபிடிப்பு. மலைகள்லேருந்து கற்கள் உருண்டு வருவதை பார்த்து தான் சக்கரத்தை உருவாக்கிற சிந்தனை அவங்களுக்கு வந்திருக்கலாம். பானை செய்யறது அப்படின்னு பார்த்தோம்னா மனிதர்கள் களிமண்ணில் பானை செய்ய கற்றுக்கிறாங்க. சக்கரம் கண்டுபிடிப்பட்ட பிறகு தான் பானை வந்து செய்யறது எளிதாகும். ஏன்னா பானை செய்கிறவங்க எல்லாமே அந்த சக்கரத்தில் வச்சு தானே பானை வனைவாங்க. ஸோ பானையை நெருப்பில் சுட்டு அதற்கு உறுதியும் கொடுக்குறாங்க. பானைகள் மீது பல்வேறு வண்ணங்கள் பூசப்பட்டு அழகு செய்யப்படுகிறது. வண்ண சாயங்கள் தாவரங்களுடைய வேர்கள், இலைகள், மரப்பட்டைகள்லேருந்து பெறப்படுகிறது. சரியா? ஸோ அந்த வண்ண சாயங்கள் எப்படி பெறப்படுகிறது? தாவரங்களின் வேர்கள், இலைகள், மரப்பட்டைகள் இதிலிருந்து பெறப்படுகிறது. ஸோ அடுத்தது பார்க்கும்போது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு இந்த பிக்சர்ஸ் பார்த்திங்கன்னா ஆண்களும் பெண்களும் வேட்டையாட குச்சி. ஸோ ஆண்கள் பெண்கள் இரண்டு பேருமே வேட்டையாடி இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. ஸோ யூனிட் 8க்கு தேவையான முக்கியமான பாயிண்ட்டு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பேஜில் பாருங்கள். வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் மனிதர்கள் குகைகளில் வசித்தார்கள். மனிதர்கள் முன்பு எங்கே வசித்தார்கள்? குகைகளில் தான். ஸோ அவங்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்குதோ அது எல்லாமே ஓவியங்களாக வந்து வரைஞ்சி விலங்குகளுடைய ஓவியங்கள் அதில் அதிகமாக இருந்தது. ஸோ அந்த மாதிரியான ஓவியங்கள் தமிழ்நாட்டில் தொல்பழங்கால ஓவியங்கள் எங்கே இருக்குது, பாறை ஓவியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது மேட்சீட்டில் கொடுக்கலாம். ஏதாவது ஒரு பிளேஸ் கொடுத்து எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். கீழ்வலை அப்படிங்கிறது விழுப்புரம், உசிலம்பட்டி அப்படிங்கிறது மதுரையில் இருக்குது. கீழ்வலை விழுப்புரம், கீழே விழுந்துட்டோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உசிலம்பட்டி மதுரை. குமுதிபதி அப்படிங்கிறது கோவை. சரியா? கு கோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. மாவடைப்பும் கோவை தான். சரியா? குமுதிபதியும் கோவை தான், மாவடைப்பும் கோவை தான். மாவரைக்கும் இயந்திரங்களுக்கு வந்து புவிசார் குறியீடு நமக்கு கோவை தான் இருக்கும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாவடைப்பு அப்படிங்கிறது கோவை, குமுதிபதி அப்படிங்கிறதும் கோவை, இது ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பொறிவரை அப்படிங்கிறது வந்து கரிக்கையூர், நீலகிரியில் இருக்கக்கூடிய கரிக்கையூர். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. சரியா? அடுத்தது மனித சமுதாயத்துக்கு முதல் கலை அப்படின்னு பார்த்தோம்னா வந்து நமக்கு இந்த ஓவியங்கள் தான். சரியா? மனிதர்கள் ஓவியமாகவும் அசைவுகளாகவும் தங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்தினாங்க. பாறை ஓவியங்களில் தான் அதை பதிவு செய்தாங்க. மனிதர்கள் தங்களுடைய எண்ணங்கள்லாம் வந்து எதில் வெளிப்படுத்தினாங்க? பாறை ஓவியங்களில். பழங்கால பாறை ஓவியங்கள் வந்து குகைகள் அதிகமாக இருக்கும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். சரியா? கிட்டத்தட்ட 750 குகைகளில் ஏறத்தாழ 500 குகைகளில் பாறை ஓவியங்கள் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே வேட்டையாடி இருக்காங்க, நடனம் ஆடி இருக்காங்க, குழந்தைகள் வந்து விளையாடி இருக்காங்க. இது எல்லாமே வந்து ஓவியங்களாக சித்தரித்து வச்சுருக்காங்க. சரியா? ஸோ இந்த ஓவியங்கள் மூலமாக தான் நம்ம பழங்கால வாழ்க்கை முறையை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நமக்கு வந்து இந்த ஓவிய முறைகளை பற்றி முன்னோர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது வேட்டையாடும் போது பல்வேறு ஆபத்துகள் இருந்தது. மனிதர்கள் மலைப்பகுதிகள் காடுகளிலும் பெருமளவு வேட்டையில் ஈடுபட்டதால் பல வகையான விலங்குகளோட எண்ணிக்கை வந்து குறையுது இல்லையா? மனிதர்களுக்கு போதுமான இறைச்சி கிடைக்கல. அதனால் உணவு, காய்கள், பழங்கள் இதையெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ உணவு அப்படிங்கும்போது ஒரே இடத்துல இருந்து தாங்களே உணவை உருவாக்கணும் அப்படிங்கிற கான்செப்டுக்கு வராங்க. ஒரே இடத்துல இருந்து அந்த அவங்க சாப்பிட்ற பழங்கள் கொட்டைகள்லாம் வந்து மண்ணில் விழுது இல்லையா, அதிலிருந்து முளைச்சி வரக்கூடிய மரங்கள் அவங்களுக்கு வந்து பல்வேறு வகையில் உதவியாக இருக்கிறதுனால பயிர்களை வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தான் வந்து பயிர் வளர்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக வருது. ஒற்றை விதையிலிருந்து முளைக்கும் செடி வளர்ந்து பல மடங்கு காய்களையும் கனிகளையும் வழங்கும் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ஆற்றங்கரை நிலங்களில் விழுந்த விதைகள் எளிதாக முளைக்கிறதையும் கற்றுக்கிறாங்க. நீர் நிறைந்த பகுதிகளில் செடிகள் விரைவாக வளரும் அப்படிங்கிறதும் புரியுது. வண்டல் மண்ணுக்கு உரிய நிலம் மற்ற பகுதிகளை விட செடி வளர்கிறதுக்கு ஏற்றதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே அவங்க அனுபவம் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு விதைகள் கொட்டைகள் எல்லாம் சேகரித்து வச்சு மண்ணில் வந்து விதைச்சி அதை இளம் கன்றாகவும் செடியாகவும் மரமாகவும் வளர்றதை பார்த்து முறையாக விதைச்சி அதிகளவு உற்பத்தியை பெற்று அவங்களுக்கு தேவையான உணவுகளை வந்து செய்கிறாங்க. அதே மாதிரி தான் அவங்க ஃபஸ்ட்டு இப்படி தான் விலங்குகளை எல்லாம் பழக்கி அவற்றோடு உணவு கொடுத்து வளர்த்து அவற்றையும் விவசாயியில் ஈடுபடுத்துக்கிறாங்க. விவசாயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறாங்க. ஸோ விலங்குகளை வளர்ப்பது மனிதர்களின் வாழ்வில் ஒரு முக்கியமான பகுதியாகுது. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா எருதுகள் எல்லாமே உழுவதற்கு பயன்படுது. ஸோ விவசாய வேலைகளை எளிதாக்கிறதுக்கு எருதுகளும் வேட்டையாடி வாழ்க்கை நடத்தும் போது அந்த விவசாயி வந்து அவர்களுடைய குறிப்பிட்ட இடத்துல குடியேறும்படி செய்யுது. சரியா? நிலைத்து வாழும் வாழ்க்கை முறை அவங்களுக்கு சமைப்பதற்கும் சேமித்து வைப்பதற்கும் கொள்கலன்கள் தேவைப்படுது. பானை செய்கிறாங்க. சரியா? பானை செய்கிறாங்க. சக்கரம், நெருப்பு இது எல்லாமே வந்து இவங்களுக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வாக அமையுது. கலப்பை கண்டுபிடிக்கப்படுது. விவசாயம் இன்னும் எளிதாகுது. சரியா? மனிதர்கள் நிலத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத புல்லெல்லாம் அகற்றிட்டு அதை எரித்து நிலத்தை தயார்படுத்துறதுனால விவசாய பணி தொடங்குது. அவர்கள் நிலத்தை உழுது விதைத்து பயிர் வளர்ந்து அறுவடை செய்கிறாங்க. அந்த நிலத்துடைய மண் வளம் குன்றிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அது வரைக்கும் அவங்க வேலை செய்வாங்க. அதுவே குன்றிடுச்சுன்னா வேறு ஒரு பகுதிக்கு இடம்பெயர்ந்து போக ஆரம்பிச்சிருவாங்க. தொடக்கத்தில் பார்த்தோம்னா விவசாயம் மனிதர்களின் உடனடி உணவு தேவையை நிறைவேற்ற மாதிரி தான் மேற்கொள்ளப்பட்டது. உற்பத்தி அதிகரித்த போது அவங்களுடைய எதிர்கால தேவையும் அதிகமாகுது. ஸோ அவங்களுடைய விவசாய திறன் அதிகப்படுத்தி ஆற்றுக்கு அருகில் இருக்கக்கூடிய நிலம் விவசாயத்துக்கும் கால்நடை வளர்ப்புக்கும் பயனுள்ளதாக இருக்குது. மனிதர்கள் வந்து ஆற்றங்கரைகளில் தான் தங்களுடைய நிலையான அமைப்பை வந்து ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. சரியா? ஸோ முதல் முதலாக மனிதர்கள் ஆதி காலத்தில் பயன்படுத்திய விலங்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாய் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேட்டையாடும் போது பல்வேறு விலங்குகள் தன்னுடைய இருப்பிடத்தை நோக்கி வராமல் தடுக்கிறதுக்கு நாய் பயன்பட்டது. ஸோ நாய் தான் முதல் விலங்கு. எதுனா மனிதர்களால் பழக்கப்படுத்தப்பட்ட முதல் விலங்கு. அது கூடவே சேர்த்து கோழி, ஆடு, மாடு இது எல்லாமே வளர்த்துருக்காங்க. மனிதர்கள் நெடுங்காலமாக சமவெளிகளில் தான் தங்கினாங்க. இந்த காலகட்டத்தில் அவங்க விவசாயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. சரியா? மனிதர்கள் எங்கே தான் தங்கி விவசாயம் கற்றுக்கிட்டாங்க? சமவெளிகளில் தான். ஒரு இடத்துல குடியேறி நிரந்தரமாக தங்கக்கூடிய வாழ்க்கை முறை உற்பத்தியை பெருக்குது. அப்போ அவங்களுடைய தேவைகளை விட அதிக அளவில் தானியங்கள் கிடைக்கும்போது கூடுதலாக இருக்கக்கூடியதை மற்ற குழுக்கிட்ட பரிமாற்றம் செய்கிறாங்க. இப்படி தான் பண்டமாற்று முறையும் வருது. ஸோ வணிகம், வர்த்தகம் எல்லாமே வந்து நகரங்கள், பெருநகரங்கள் எல்லாம் மெது மெதுவாக பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் தோற்றுவிக்கப்படுது. சரியா? ஸோ இந்த லெசன் இவ்வளோ தான். இந்த லெசனில் இருக்கக்கூடிய மீள் பார்வைன்னு பார்க்கும்போது மனித இனம் மாற்றங்களை அடைந்து ஒரு மேம்பட்ட நிலையை நோக்கி வளர்ச்சி பெறும் முறை பரிணாமம். இது ஒரு பாக்ஸில் பார்த்தோம். ஹோமோசெப்பியன்ஸ் ஆப்பிரிக்காவுக்கு வெளியே இடம்பெயர்ந்து உலகின் பல்வேறு பகுதியில் குடியேறினர். ஸோ ஆப்பிரிக்காவிலிருந்து வந்தவங்க தான் ஹோமோசெப்பியன்ஸு. ஸோ உலகத்துடைய பல்வேறு பகுதிகளுக்கு குடியேறுறாங்க. மனிதர்கள் சிக்கிமுக்கி கற்களின் துணையோடு தான் கூர்மையான ஆயுதங்களையும் கருவிகளையும் செய்தாங்க. சரியா? கூர்மையான ஆயுதங்கள், கருவிகள் செய்ய மனிதர்களுக்கு பயன்பட்டது சிக்கிமுக்கி கற்கள். வேட்டையாடும் விலங்குகள் கிட்ட இருந்து தங்களை பாதுகாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் உணவு சமைப்பதற்கும் இரவில் இருட்டை போக்குவதற்கும் நெருப்பை பயன்படுத்திக்கிட்டாங்க மனிதர்கள். சக்கரத்தை மனிதன் உருவாக்கிய நிகழ்வு ஒரு முன்னோடியான கண்டுபிடிப்பு தான். பானை செய்வதை வந்து சக்கரம் எளிதாக்கியது. அதாவது சக்கரத்தை பயன்படுத்தி பானை செய்கிறாங்க. தொடக்க கால மனிதர்களின் வாழ்க்கை முறையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவுறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாறை ஓவியங்கள். சரியா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் ஃபோர்த் லெசன் பார்க்கணும். சரியா? யூனிட் 8ல் ரெண்டாவது லெசன் அப்படின்னு பார்க்கும்போது சிக்ஸ்த் சோசியல் சயின்ஸ் புக்கில் டேர்ம் 1ல் இருக்கக்கூடிய ஃபோர்த் லெசன் பார்க்கலாம். Thank you.